இந்த வருடம் T20 world cup நெருப்ப ஆரம்பிக்கணும்னு பார்த்தா நெருடல ஆரம்பிச்சிருக்கேன்றே சொல்லாங்க. இந்த குட்டி சுட்டி வண்டு சுண்டு டீம் இவங்கெல்லாம் கொண்டு வந்து தாலியாக இருக்கிறாங்க என்றே சொல்லலாம். பட் இருந்தாலுமே இந்த தொய்வடையாமல் இந்த T20 world கப்பை வச்சுக்கிற, அதாவது சூப்பர் 8 வரணுங்க. சூப்பர் 8 வந்தால் தான் மெயினான team South Africa, England, India, Pakistan இந்த மெயினான டீம் உள்ளே வருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவரை இந்த அல்ட்ரா சில்ட்ரா டீமுக்கு தாங்க வாய்ப்பு கிடைக்கும். ஓகேவா? அதனால தான் டல்லாக போய்கிட்டு இருக்கு. இதை தொய்வுபடுத்தாமல் இருக்க தான் அதாவது இந்தியா வந்துட்டு பெரிய டீமோட அதாவது வார்ம் அப் மேட்ச் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா நியூயார்க் ஆடுகளம் மேலே மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா ஆடுகளம். ஏன்னா நீங்கள் மேட்ச் பார்த்துட்டீங்கன்னா தெரியும், திடீர்னு ஸ்விங் ஆகுது, திடீர்னு பேட்டுக்கு வருது, என்னென்னமோ ஆகுதுங்க. ஸ்பின்னுக்கு வந்துட்டு எடுபடுது, எடுபட மாட்டேது. கிரவுண்டு வந்துட்டு ரொம்ப லாங்கு. அதே மாதிரி இந்தியாவுக்கும் நியூயார்க்கும் அதே மாதிரி மற்ற நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் டைம் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கும். ஓகேவா? இங்கே பகல்னா அங்கே இரவாக இருக்கும், இங்கே இரவுனா அங்கே பகலாக இருக்கும். இதெல்லாம் அங்கே வந்துட்டு பிளேயர்கள் மேனேஜ் பண்ணணும். ஓகேவா? அதற்காக வார்ம் அப் மேட்ச் நடந்துகிட்டு இருக்குங்க மிகப்பெரிய டீமோட. இந்த நிலையில் நம்ம குரூப்பில் தான் வந்துட்டு பாகிஸ்தான் மாட்டியிருக்காங்க. ஓகேவா? பாகிஸ்தானை வந்துட்டு பீட் பண்ண முடியுமா டீம் இந்தியா? ஏன்னா பல முறை வந்துட்டு அவங்க நம்மளை வந்துட்டு பீட் பண்ணியிருக்காங்க. T20 world cup தொடரில் இதுவரை நம்மளை ஜெயிச்சதே இல்லை. ஆனால் ICC டோர்னமெண்ட்டில் அவங்க ஃபைனலே வின் பண்ணியிருக்காங்க நம்மளை பீட் பண்ணிட்டு. ஓகேவா? இந்த நிலையில் பாகிஸ்தானோட India warm up match play பண்ணாங்க. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் என்னங்க சொல்கிறது, கேப்டன் நாக் பண்ணார் பாருங்க. அதாவது பாகிஸ்தான் முதல் பேட் பண்ணாங்க, கிட்டத்தட்ட 210 ரன் அடிச்சிருந்தாங்க. ஓகேவா? ரிஸ்வான், babar azam அண்ட் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் டீசெண்டான பிளேயிங். அதாவது இந்திய பவுலர்ஸை வந்துட்டு துவச்சி தொங்க விட்டாங்க. பும்ரா மட்டும்தாங்க 3 விக்கெட் எடுத்தார். மற்ற பவுலர்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க என்று சொல்லலாம். பீறி அடித்தாங்க சிக்ஸர் பவுண்டரியெல்லாம். ஓகே, 210 ரன் வந்துட்டு சேஸ் பண்ண முடியுமா? ஏன்னா அந்த டீமில் வந்துட்டு பவுலிங் தான் பாகிஸ்தானுக்கு பவர். இவர் சாஹின் அஃப்ரிடி, முகமது அமீர் இவங்கெல்லாம் இருக்காங்க. பிரித்து விட்டுருவாங்கன்னு தான் நினச்சோம். பட்டு அதே மாதிரி தாங்க நடந்தது. virat kohli வந்துட்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சீமரில் வந்துட்டு அவுட் ஆவார் இல்லையா, ஸ்லிப்பில் அந்த கல்லி ஃபீல்டர்கிட்ட கேட்ச் கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் அவரும் அவுட்டு. 3 ரனில் virat kohli அவுட்டு. எது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பிளேயருங்க. அண்ட் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்களும் டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆக ஒரு குட் நியூஸ் என்னன்னா, அதாவது இவர் ஜெய்ஸ்வாலோ அண்டு சஹாலோ வந்துட்டு இன்ஜுரி ஆயிருக்காங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரிங்கு சிங் வராரு. ஏன்னா நியூயார்க் நகரம் இந்தியாவிலேருந்து நியூயார்க் எவ்வளோ லாங்கோ அந்த மாதிரி தாங்க கிரவுண்டும் லாங்காக இருக்குது. இங்கே பவர் ஹிட்டிங் இருந்தால் தான் சர்வே பண்ண முடியும். இந்த நிலையில் நல்லதாக போச்சுடான்னு சொல்லிட்டு ரிங்கு சிங்கை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அந்த மூவ் நமக்கு வந்துட்டு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குங்க. பாகிஸ்தானுக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச்சில் ரோஹித் சர்மா பக்குவமாக ஆரம்பத்துலேருந்து ஒரு பக்கம் ஸ்டாண்ட் பண்ணி ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தார். தட்ட வேண்டிய பாலை தட்டவும் அண்டு ஸ்ட்ரோக் பண்ண வேண்டிய பாலை ஸ்ட்ரோக் பண்ணவும் டீசெண்டாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். அண்டு சிவம் துபே மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆக அண்டு ரிங்கு சிங்கும் ரோஹித் சர்மா காம்போவும் ஒரு சமயத்தில் இறங்கினாங்க. அதாவது என்ன சொல்கிறது, 60 பந்தில் 110 ரன் அடிக்கணும், அவ்வளோதான் முடிஞ்சுன்னு தான் நினச்சோம். 5 விக்கெட் போயிருக்குங்க இந்தியாவுக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் கிட்டத்தட்ட அதாவது T20 ஃபார்மேட்டை 10 ஓவர் ஃபார்மேட்டாக மாற்றினாருங்க.
6 பந்தில் 5 சிக்ஸர். யார் ஓவர்லன்னு கேட்டிங்கன்னா சாஹின் அஃப்ரிடி அவர் ஓவரில் வந்துட்டு பிரிச்சுட்டாரு. ஒரு சமயத்தில் அதாவது கிட்டத்தட்ட 20 பந்தில் 40 ரன் அடிக்கணும். அந்த தருணத்தில் ரிங்கு சிங் வந்துட்டு அவுட்டுங்க. ஆனால் வெற்றி இலக்கை நெருக்கிட்டாங்க. ஓகேவா, அவர் அவுட் ஆனவுடனே டெய்லண்டர் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து வரப்போய் என்ன சொல்கிறது அவுட் ஆகிக்கிட்டே இருந்தாங்க. சாஹின் அஃப்ரிடி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5 விக்கெட் எடுத்தார். அண்டு முகமது அமீர் ஒரு 2 விக்கெட் எடுத்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஆரம்பத்துலேருந்து மேட்ச் சூழலை புரிஞ்சு கேப்டன் ஆக் பண்ணிக்கிட்டே இருந்தாருங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. அதாவது சிப்பாய்கள் தொய்வடையும் போது ராஜா வந்து இறங்கி சண்டை போட்டு தாங்க அந்த போரை ஜெயிப்பார். அந்த மாதிரி வந்துட்டு சிப்பாய்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு அவுட்டாக ராஜா பால் எடுத்து ஒரு வீசு வீசினார் பாருங்க. கடைசி ஓவரில் 6 பந்தில் 14 ரன் அடிக்கணும். ஓகேவா, 14 ரன்னோ 15 ரன்னோ. பட் ரோஹித் சர்மா டெய்லண்டர் 9 விக்கெட் போயிருந்துச்சுங்க. டெய்லண்டர் பேட்ஸ்மேனுக்கு வாய்ப்பு கொடுக்காம இவரே நின்று ஒரு 3 பால், முதல் 3 பால் வந்து டாட் பால், அதில் ஒரு 2 ரன் எடுத்திருப்பாருன்னு வைங்களேன். அண்டு கடைசி 2 பந்தில் பார்த்தீங்கன்னா 2 சிக்ஸர் வீசி மேட்சை திரளாக முடிச்சு கொடுத்துருக்காருங்க கேப்டன் நாக். மேலும் இந்த மேட்ச்சில் வந்துட்டு செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணி மரண ஃபார்மில் இருக்காரு, மரண பீதியாக்கியிருக்காரு என்றே சொல்லலாம் பாகிஸ்தானை இந்திய கேப்டன் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் டுடே இரவு 8 மணிக்கு வந்துட்டு இந்தியா அயர்லாந்து மோதுறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.